இதை யாரும் எதிர்பார்க்காத இயற்கை சீற்றம், இயற்கை பேரிடர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலை அடிவாரம் பகுதியில மலை சரிவு, நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் புதையுண்டு உயிரிழந்திருக்கின்றனர். அந்த குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு, அவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி அவரிடம் ஆலோசனை செய்திருக்கிறோம். இந்த அடிப்படையில சட்டப்பேரவையில நாளை மறுநாள் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவை கூட இருக்கிறது. அதில் கண்டிப்பாக சட்டப்பேரவை கவனத்திற்கும் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் இந்த மாவட்ட அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் கவனத்திற்கும் கொண்டு சென்று நிரந்தர தீர்வு இனி வரும் காலங்களில் இப்படி திடீரென்று ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்வதோ, இயற்கை சீற்றம், பேரிடர் வந்தாலோ அந்த நாற்பதாயிரம் வீடுகளை எப்படி பாதுகாக்கப் போகிறோம், காப்பாற்றப் போகிறோம், குறைந்தபட்சம் அவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில தொலைநோக்கு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தீட்டுவதற்கான ஆலோசனையை வழங்கியிருக்கிறோம்.
தொடர்ந்து இப்ப இதற்கு முன்னா முன்னாடியும் இது போன்ற கனமழைகள் பெய்திருக்கு. அஹ் இப்ப இந்த மாதிரியான வெள்ளப்பெருக்குகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனா வந்து தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வருடமும் வந்து அஹ் அடு அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல வந்து இது போன்ற அஹ், நிவாரணங்களை நம்ம செய்வோம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வோன்ற வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அரசுகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தானே இருக்க தவிர அதுக்கான வந்து நிரந்தர தீர்வு என்பது இன்று வரை வந்து ஏற்படுத்தப்படாம ஒரு சூழ்நிலையே இருக்குது.
ரைட். இப்போ கடல், வானம் இது முழுவதும் யாருடைய கட்டுப்பாடு இருக்குன்னு தெரியும். நம்ம வந்து இந்த பேரிடர்ல, இந்த துயரமான சம்பவத்துல அரசியல் பேசக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கும். அதுதான் நமக்குள்ளே மாண்பும் கூட. ஆனா இருந்த போதிலும் இந்த மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட், வானிலை அறிவிப்பு மையம், இந்த வானிலை மையம் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு பேரிடர் வந்தப்போ, சுனாமி வந்தப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, இயர்லி வார்னிங் டிடெக்ஷன் சிஸ்டம்னு இந்த நாட்டுல இருக்கா இல்லையா? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற இயர்லி வார்னிங் டிடெக்டிவ் சிஸ்டம் ஒரு பேரிடர் வருதுன்னா துல்லியமா இங்க வரப்போகுது, எரிமலை வெடிக்க போகுது யூரோப்ல அப்படின்னா துல்லியமா இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு இத்தனை நொடிக்கு அது வெடிக்க போகுதுன்னு சொல்றாங்க. பெருமழை வரப்போகுதுன்னா எத்தனை சென்டிமீட்டர் மழை பெற போகுதுன்னு துல்லியமா சொல்றாங்க. ஆனா நம்முடைய வானிலை மையம் இப்படி துல்லியமா சொல்லாததற்கு என்ன காரணம்? இந்த கேள்வியை தான் நான் கடலூர்லயும் கேட்டேன், விழுப்புரத்துலயும் கேட்டேன். இனி வரும் காலங்களில நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம், ரொம்ப எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று எதையும் கண்டு கொள்ளாமல் இருக்குவது ஒண்ணு, திடீர்னு இது மாதிரி ஒரு பேரிடர் வர்றது ஒண்ணு. இப்ப இப்படி ஒரு திடீர் பேரிடர் வருதுன்னா இதை கண்டுபிடித்து சொல்லுகின்ற எக்யூப்மெண்ட்ஸ், எந்த ஆளுமை ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு, தமிழ்நாடு அரசு கிட்ட இல்லை. இவங்க இனி வரும் காலங்களில் அது பேரிடர் வரும்போது துல்லியமா இந்த பிரிசிஷன் மெத்தடுன்னு சொல்றாங்க, ரொம்ப ரொம்ப துல்லியமா சரியா கணிச்சு சொல்ற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. இந்த விஞ்ஞான யுக புரட்சி எல்லாம் கொண்டு வந்தது தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமரா இருக்கும்போது தான். ஆனா இதை ஏன் இன்னும் நவீனப்படுத்தி இந்தியாவுக்குள்ள கொண்டு வராம இருக்காங்க? இப்ப ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி சுமித்ரா தீவுல ஏற்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே நாகப்பட்டினம், சென்னைக்குள்ள வந்துச்சு.
அது அப்பொழுதே நிறைய கிரிட்டிசிசம் இருக்கு. அதையே தான் நாங்க இப்ப கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலுல நடந்தது, இருபது ஆண்டுகள் ஆகுது, ஏன் இதுவரை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியவில்லை? இதுதான் எங்களுடைய கேள்வி. அப்படி கண்டுபிடிச்சி இருந்தா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்தா மலைப்பகுதியில் உள்ள இடங்கள் நிலச்சரிவு ஏற்படும், உயிருக்கு ஆபத்து வரும்னு சொல்லணும். இனிமையாவது சொல்லுவாங்களா அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. பத்திரிகை துறை மூலமாக அதை கேட்டுக்கிறோம் நாங்க.
கூட்டணி கட்சி
நேற்று எடப்பாடி பழனிசாமி இங்க திருவண்ணாமலைக்கு வந்திருக்கும் போது அவர் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் நாங்கள் மத்தியில வந்து நிவாரண உதவி கேட்கும் போது குறைவான அளவிலேயே வந்து பணம் ஒதுக்கீடு செய்யப்படுவதா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆயிரம் கோடி கேட்டா பத்து பர்சன்ட் பத்து கோடி தான் தராங்க.
அவரு அவர் இப்பதான் முதலமைச்சர் ஆனார், அவருக்கு வரலாறு தெரியாது. ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி பேரிடர் வந்தப்போ அவர் என்னவா இருந்தாரு எனக்கு தெரியல. பொது வாழ்க்கையில் இருந்திருப்பார், எம்எல்ஏ எம்பியா இருந்திருப்பார். ரெண்டாயிரத்தி நாலு பேரிடர் வரும் பொழுது அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல்ல இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி, அப்ப நிதி அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அவர்களை அனுப்பி அன்லிமிட்டெட் ஃபண்ட், நீங்க எவ்வளவு வேணாம இந்த துயர் துடைப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ளலான்ட்டு சென்னையில் ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் வரைக்கும் போனார் அன்றைய நிதி அமைச்சர், ஒன்றிய நிதி அமைச்சர் ப சிதம்பரம். போனாரா இல்லையா அவங்களை கேளுங்க. போயிட்டு எல்லா ஆட்சி தலைவருக்கும் உடனடி நிவாரணம், உடனடி தேவை என்னென்னவோ ஒன்றிய அரசு கொடுக்கும் அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனா இப்போ முதல் கட்ட தவணையா ரெண்டாயிரம் கோடி கொடுங்கன்னு தமிழ்நாடு அரசு கேட்டா நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி கொடுக்குறேன்றாங்க. இப்போ நாலாயிரத்தி சில்லற கோடி வேணும்னு கேட்டா அதை பத்தி வாயை திறக்கல. ஏற்கனவே முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி நிவாரணம் கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வரலாறு காணாத மழை, காற்றாற்று வெள்ளம், தூத்துக்குடி மாவட்டம் சிதைந்து போனது. ஆனா ஒன்றிய அமைச்சர் வந்தாங்க, இன்னைக்கு வந்திருக்க குழுவும் வந்துச்சு, அப்போ ஒண்ணுமே கொடுக்கல. இதான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடக்கிறது. அவங்க நிதி ஒதுக்குறதெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்கள், இந்த ஒன்றிய அரசுக்கு ஆக்சிஜன் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆந்திரா, பீகார் ரெண்டு தான் தெரியும்.
கூட்டணி கூட்டணி கட்சி கணக்குகளோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு என்ற இலக்கை தமிழக மக்கள் மைனஸ் ஆக்குவார்கள் என நேற்று விஜய் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு கருத்து.
அவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, களத்துக்கு வரணும். நான் இங்க சொல்றது என்னன்னா, எல்லாருமே வந்து ஜாம்பவான்கள், அரசியல் கட்சியில இருந்து அரசியலை பற்றி மக்களை பற்றி படித்தறிந்தவர்கள். அவர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் போக போக தான் அரசியல் தான் தெரியும், பொது வழக்கு தான் தெரியும். மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். மேடையில போயிட்டு யாராவது பேசிட்டு போயிட்டா முடிவு பண்ண முடியாது. இந்த அரசு நல்ல அரசு, மக்களுக்கான அரசு. பிரச்சனை என்ன, ஓடி போய் அரசு நிக்குது அப்படின்னா மக்கள் இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி முடியும்.
நேற்று புத்தக வெளியீட்டு விழாவில் விசிகா பிரமுகர் ஆதர்ஷ் ஆதவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மன்னராட்சி முடிவுக்கு வரும்னு சொல்லியிருக்காரு.
மன்னர் ஆட்சிலாம் இப்ப இல்லை. இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு மன்னர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டாந்தார் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். எங்க மன்னர் ஆட்சி இருக்கு?
அப்படிதான் சொல்லியிருக்காரு.
இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்டை படிக்க சொல்லுங்க. இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்டை படிச்சா தெரியும். நீங்களும் கூகுள்ல டச் பண்ணி பாருங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு. டுவெண்ட்டி சிக்ஸ் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது மன்னர் ஆட்சியை முடிவுக்கு வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் பெற்றோம் நாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல குடியரசானது. குடியரசு ஆகும் போது எல்லா சமஸ்தானங்கள் எல்லா மன்னர்களையும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு இனி குடியரசு முடியரசு இல்ல, இது குடியாட்சி முடியாட்சி இல்லைன்னு முடிவு கொண்டு வந்தாங்க. அதற்கு ஒரு படி மேல போயிட்டு அப்ப வந்து மானியம் கொடுக்கணும் மன்னர்களுக்கு. நாங்க அம்மையார் ஜெ இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு என்ன கொண்டு வந்தாங்க? இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்ல மன்னர் மானியம் ஒழிப்புன்னு கொண்டு வந்தாங்க. மானியமே இல்லையே, அப்புறம் மன்னர் ஆட்சி எங்க இருக்கும்? புரிதல் இல்லாம பேசுறதுதான். பேசும்போது கொஞ்சம் அளந்து பேசணும், அடக்கமா பேசணும், என்ன பேசணும் தெரிஞ்சு பேசணும். இதெல்லாம் வருத்தத்துக்குரியதுதான். அதனால ஒரு கட்சியை சார்ந்தவர் பேசுறாரு, நம்ம அதுக்கு மேல உள்ள போயிட்டு கிரிட்டிசைசம் பண்ண விரும்பல. அவரவர்கள் இது சரியா அது தவறான்னு சுய பரிசோதனை பண்ணிக்கணும்.
தமிழகத்தில் கூட்டணி தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகார பகிர்வை பகிர்ந்தளிக்கும் முறை நடைமுறைக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
தமிழ்நாட்டில் நடந்த பேரிடரை ஒன்றிய
ஏங்க, நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில இருக்கும் போது கூட்டாட்சி தத்துவத்தை வலியுறுத்தி இருக்கிறோம், கூட்டணி மந்திரி சபையை ஆதரிச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் மந்திரி சபையில இடம் கொடுத்திருக்கிறோம். அதை இன்னைக்கு என்ன புதுசா பேசுறாங்க?
தமிழகத்துல
காலங்காலமா பேசப்படுறது காலங்காலமா இருக்கிறது தானே.
ஆனால் தமிழகத்துல தமிழகத்துல நீங்க டெல்லியில சொல்றீங்க, தமிழகத்துல தமிழகத்துல இன்றைய சூழ்நிலையில
நீங்க டெல்லியில சொல்றீங்க, தமிழகத்துல சாத்தியம்.
அது அன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற தேர்தலுடைய தட்ப வெப்பநிலை, மக்களுடைய முடிவு தான் முடிவு.
கூட்டணி ஆட்சிகளுக்கு
இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில இருந்தார். அப்ப அவங்க சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை என்ன? தொண்ணூத்தி ஆறு. காங்கிரஸ் பேரியக்கம் வெளியில இருந்து ஆதரிச்சது. எதுக்கு ஆதரிச்சது? கலைஞர் அவர்கள் நல்லாட்சி தருவார், இதுல வந்து மந்திரி சபையில உள்ள போந்து மந்திரிகளை எடுத்துட்டு தான் ஆட்சி செய்யணும்னு கிடையாது. அவர் மேல அவ்வளவு நம்பிக்கை, தந்தையை போன்று நினைத்து நீங்கள் ஆட்சி செய்யுங்கள், வெளியிருந்து ஆதரவு கொடுக்குறோம் நாங்க. அன்னைக்கு என்ன நிலைமை? தொங்கு சட்டமன்றம், யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல. அந்த நிலைக்கு வந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரிச்சா தான், ஆதரவு கொடுத்தா தான் ஆட்சி இருக்கும். ஆனா அஞ்சு வருஷமா அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய தந்தை போல் நினைத்து அவர் ஆட்சி செய்யட்டும் அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் இதே தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு தொகுதிகள் தான் ஆட்சிக்கு வர முடியலையே, எதிர்கட்சியா தான் இருந்தாங்க. என்ன காரணம்? அன்னைக்கு எந்த கட்சி வலிமையா இருக்கணுமோ காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சி வலிமையா இல்ல. வலிமையா இருந்திருந்தா ஆதரவு கொடுத்திருப்போம். அதனால கூட்டணி, அரசியல் அதிகார பகிர்வு எல்லாமே தலைமை, எங்க அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
இல்ல, நீங்களே வந்து ஒரு முறை சொல்லியிருக்கீங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும்னு நீங்களே வந்து பல முறை சொல்லியிருக்கீங்க.
நான் எந்த இடத்துல சொல்லியிருக்கேன்னா, எங்கள் அகில இந்திய தலைமை முடிவு செய்தால் அதை செய்வாங்க. எப்பவுமே ஒரு ஒரு தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிகள் பாலிசி மேட்டர் எடுக்க முடியாது. அகில இந்திய தலைமை தான் பாலிசி மேட்டர். அப்ப அகில இந்திய தலைமை இந்த முடிவு எடுத்தாங்களா, நாங்க இதை நடைமுறைப்படுத்த குரல் கொடுப்போம்.
தமிழ்நாட்டில் மக்கள் எதிர்பாராத இந்த பேரிடரை ஒன்றிய அரசு காக்க தவறியதா?
இப்ப தமிழ்நாட்டுல வந்து மன்னராட்சி
நூறு சதவீதம் காக்க தவறியது. அவங்க கிட்ட தானே எல்லாமே இருக்கு. எல்லா எக்யூப்மெண்ட்ஸும், மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட், வானிலை அறிவிப்பும் யாருக்கிட்ட இருக்கு? யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? என்ன சொல்ல போனா மிகப்பெரிய வேதனையான செய்தி என்னன்னா, பெஞ்சல் புயல் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே கரையை கடந்ததுன்னு நம்ம மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க. அது எந்த விதத்துல சரியாது? மிகப்பெரிய குழப்பம் வந்துச்சுல்ல. இரவு எல்லாரும் கரையை கடந்து கரையை கடந்தது கரையை எங்க கரையை கடந்தது அப்படின்னு போட்டு பார்த்தா யூகே வானிலை மையமும் அமெரிக்கா வானிலை மையமும் பதினைந்து மைலுக்கு அண்ணாட மையம் இருக்குன்றாங்க. நம்முடைய வானிலை மையம் கரையை கடந்துச்சுன்றாங்க. இந்த குளறுபடி எல்லாம் செய்யக்கூடாது.
தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக வந்து ஒரு பதினாறு கோடி ஒரு பாலம் கட்டியிருக்காங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில். அந்த பாலம் கட்டி பயன்பாட்டுக்கு வந்து மூன்றே மாதங்களில் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. அதை பத்தி உங்களுக்கு
நான் இப்ப அதை பார்க்க போறேன், செய்தி படிச்சிருக்கேன். அது மாதிரி வந்து அடிச்சுட்டு போயிருந்தா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த அளவுல பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஸ்பெசிபிகேஷன் என்ன, கொடுத்த ஸ்பெசிபிகேஷனுக்கு குறைவாக கட்டியிருக்கிறாங்களா, அதெல்லாம் ஆய்வு பண்ணி சட்டப்பேரவையில கண்டிப்பா ஒன்பதாம் தேதி இதெல்லாம் பேச போறோம். நாங்க இப்ப பார்க்க போறோம், அங்கதான் போறேன்.
இந்த மாதிரி பெரிய கட்டுமானங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய கட்டுமானங்கள் எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தா வந்து இது மாதிரி இது வந்து ஏற்படாது அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னார்.
எல்என்டி போன்ற கம்பெனி கிட்ட
இப்ப செய்யறதெல்லாம் யாரு, அவருக்கு யார் செஞ்சிருந்தாங்களோ அவங்க தான் கான்ட்ராக்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு தெரியாதா இது? யார் பண்றாங்க பெரிய பெரிய கான்ட்ராக்டா? கேட்டா அவங்க கிட்ட தான் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்றாங்க.
தென்பெண்ணை ஆற்றுல முன்னறிவிப்பு இல்லாம அதிகாலை நேரத்துல ஏறத்தாழ ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் திறந்து கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது. அந்த செயலை நீங்க
இல்ல, நான் அதை கேள்விப்பட்டேன். சாத்தனூருடைய அணையை அந்த நேரத்தில் திறந்து விடவில்லை என்றால் ஏரி உடைந்திருக்கும், சாத்தனூருடைய அணை உடைந்திருக்கும், உடைந்திருந்தால் நான்கு ஐந்து மாவட்டங்கள் காணாமல் போயிருக்கும் என்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னு சொல்றாங்க.
முன்னெச்சரிக்கை வந்து அவங்க தண்ணியோடைய அளவை குறைச்சிருக்கலாம். மழையோடைய தாக்கம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல, நீங்க நீங்க சொல்ற கேள்வி வந்து தவிர்க்க முடியாத கேள்வி தான்.
ஆனா அதை செய்யல. அவங்க ஃபுல்ஃபில்லா வச்சிருக்காங்க.
இந்த கேள்வி எனக்கும் எழுது. கிராஜுவலா படிப்படியா திறந்து விட்டுருக்கலாமே, திடீர்னு திறந்து விட்டாங்க.
ஒரு நூத்தி பதினேழு வச்சிருந்துருக்காங்க.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அந்த நீர்வளத்துறை அதிகாரிகளுடைய சி கிட்ட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, யாருமே எதிர்ப்பு ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் சென்னையில பெஞ்சிருந்தா சென்னையை காணாம போயிருக்கும்.
நூறு அடி.
அப்ப நீங்க இமேஜின் பண்ணி பாருங்கன்றார் அவர் சொல்றது. இப்ப ஒண்ணு ஒண்ணா படிப்படியா நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ செங்கம் பாலத்தை பத்தி சொன்னாங்க, இப்ப செங்கம் பாலத்தை போய் பார்க்க போறோம். கண்டிப்பா ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி மக்களுடைய குரலாக நாங்க வந்து பேசுவோம். என்னென்ன தவறு நடந்திருக்கு, அந்த தவறை எப்படி சரி செய்யறதுன்னு அரசு கிட்ட பேசுவோம்.
ஆனா அந்த அறுபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கட்டப்பட்ட இந்த சாத்தனூர் அணை இன்று வரை வந்து தூர்வாரப்படாமல் இருக்குது.
பெருந்தலைவர்
தூர்வாரி இருந்தால் இந்த ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கான்னு ஒரு கருத்து இருக்கு.
காமராஜர் காமராஜரால் கட்டப்பட்டது.
ஆனா நாங்க நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நீர்வளத்துறைக்கு நிறைய நிதி ஒதுக்கணும், நீர் ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டும். நீர் ஆதாரம் தான் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கின்ற கொடை. இன்னைக்கு ரோடு போடுறது, பில்டிங் கட்டுறதும் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற போறது இல்லை. நீர் ஆதாரத்தை காப்பாற்றணும். நீர் ஆதாரம் மட்டும்தான் அடுத்த தலைமுறை வந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தண்ணீர் கிடைக்குமான்றத கேள்விக்குறி. கொஞ்சம் நீங்க பத்திரிகையாளர்லாம் இமேஜின் பண்ணி பாருங்க. பூமிக்குள்ள டன்னு கணக்குல பிளாஸ்டிக்கை போட்டு வச்சிருக்கோம். இப்ப என்ன பண்றாங்க, கழிவு நீர் அங்கங்க எடுத்துட்டு போயிட்டு மானாவாரி இடத்துல விட்டு வராங்க. பிரிட்ஜில இடம் எங்கெங்க காலியா இருக்கும். ஒரு லட்சம் ஆண்டுகள் அந்த கிருமி இருக்கும் பூமிக்குள்ளான்றான். அப்ப நம்ம குழந்தைகள், நம்ம பேர பிள்ளைகள் இன்னும் பத்து தலைமுறைக்கு என்ன கொடுக்க போறோம்? விஷ கிருமிகள் கொடுத்துட்டு போக போறோமா தண்ணியை? நான் சட்டப்பேரவையில பல முறை பேசியிருக்கேன், மாண்பு முதலமைச்சர்கள்ட்டையும் தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்கேன். நிறைய நிதியை வந்து நீர் ஆதாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் பாதுகாத்துக் கொள்ளவும் அடுத்த தலைமுறை